Only for Maya Bay. Now you are changing it, no?
இதுதான் நம்ம போட். நைஸ்ல. Hello everyone, welcome back to my channel. வணக்கம். இன்றைக்கி வந்து ஆக்சுவலி கொஞ்சம் ஸ்நார்க்லிங்கு இதெல்லாம் பண்ண போகிறோம்.
When I booked the tour, they said only for Maya Bay 400. You didn't say for bamboo.
So அதுக்காக தான் போயிட்டுருக்கோம்.
கைஸ், இன்னைக்கு 12வது நாள் நம்ம தாய்லாந்து வந்து இப்போ இருக்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா phuket krabi இதுக்கு நடுவில் இருக்க phi phi ஐலாண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த phi phi ஐலாண்டில் தான் நம்ம இருக்கோம் இப்போ. ஸோ இன்னைக்கு நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் ஸ்பீட் போட் டூர் பார்த்துருப்பீங்க phi phi ஐலாண்டில். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 டெஸ்டினேஷன்ஸ் கவர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லாவும் இருந்தது, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அண்ட் ஃபுட்டு எல்லாமே சூப்பராக இருந்தது அங்கே. ஸோ அது ஒரு 1 டே டூர். மார்னிங் நம்மள ஹோட்டல்லேருந்து பிக்கப் பண்ணி எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சு போட்டில் இந்த phi phi island, மாயா பே இதெல்லாம் சுற்றிட்டு ரிட்டர்ன் நம்மளை கொண்டு போய் விடுற வீடியோ பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் இங்க phi phi ஐலாண்டில் கூட நம்ம ஸ்நார்க்லிங் டூர் அப்படின்னு சொல்லி ஒரு பேக்கேஜ் புக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஸ்நார்க்லிங் டூர்ல என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேம் அதே மாதிரி நிறைய டெஸ்டினேஷன்ஸ் கூட்டு போவாங்க. ஆனா ஒரு மீன்பிடி படகு மாதிரி இருக்கிறதுல தான் கூட்டிட்டு போவாங்க, ஸ்பீட் போட்ல கூட்டிட்டு போக மாட்டாங்க. இந்த மீன்பிடி படகு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீன்பிடி படகை இங்க வந்துட்டு லாங் டெயில் போட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டூர் பேரு long tail snorkelling tour. So இது நான் எவ்வளவு கொடுத்து வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 600 தாய்பாட்டு கொடுத்து வாங்கினேன். 600 தாய்பாட்னா எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1800 ரூபா வரைக்கும் வரும் நம்ம ஊர் காசுக்கு. நிறைய ஸ்நார்க்லிங் ஸ்பாட்ஸ் கூட்டு போவாங்க இந்த ட்ரிப்ல. அதே மாதிரி நீங்க மாயா பே பார்க்கணும், அதையும் நீங்க சுத்தி பார்க்கணும்னா எக்ஸ்ட்ரா 400 தாய் பாட்டு உங்க கிட்ட பே பண்ணணும். அது வந்து அந்த பார்க்கை என்டர் பண்றதுக்கான சார்ஜஸ். பட் நம்ம இப்ப அதுக்கு போக போறது இல்ல, நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம் அந்த இடத்த. ஸோ அதனால இதுக்கு வெறும் நான் ஜஸ்ட் 600 தாய் பாட்டு தான் கட்டினேன். நிறைய பியூட்டிஃபுல்லான இடத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போவாங்க, நிறைய மீனெல்லாம் பார்க்கலாம். ஸ்நார்க்லிங் பிடிக்கும்னா கண்டிப்பா இது ஒரு must try. So step by ஸ்டெப்பா இப்போ நம்ம எங்க போறோம், என்ன பண்றோன்றது எல்லாத்தையுமே உங்களுக்கு டீடைல்டா இந்த வீடியோல நான் காட்ட போறேன். ஸோ நீங்க புக்கெட்ல இருந்தும் இந்த phi phi island tour book பண்ணலாம். ஸோ நான் பண்ணது இப்போ கொஞ்சம் டிஃபரெண்டா phi phi ஐலாண்டுக்கு வந்து இங்க phi phi ஐலாண்ட்ல இருந்து நான் டூர் புக் பண்ணி இங்கேருந்து நான் போக போறேன். ஸோ இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கம்ப்ளீட்டா பாருங்க.
ஓகே கைஸ், இப்போது போட்டில் ஏற போகிறோம். கிளம்பியாச்சு. லைக் இப்போ ஆல்மோஸ்ட் லைக் 10:30 ஆயிடுச்சு. இதுதான் நம்ம போட். நைஸ்ல நம்ம போட்டு.
1, 2, 3.
Yeah, thank you.
Okay.
Okay guys, இப்போது கிளம்பியாச்சு. ஆன் the வே. செம்மையாக இருக்குல்ல, பியூட்டிஃபுல் பிளேஸ்.
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் லொகேஷன் எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துக்கு பேர் ஷார்க் பாயிண்ட். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், ஒரு 3 நாள் முன்னாடி வரைக்கும் இங்கே பயங்கரமான மழையெல்லாம் பெஞ்சு பயங்கர புயல் அடிச்சுக்கிட்டு இருந்தது. ஸோ அதனால இங்கே ஷார்க் எதுவும் வரல. பட் உள்ள நிறைய சின்ன சின்ன மீனெல்லாம் பார்த்தேன், ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அண்ட் தண்ணி அந்த அளவுக்கு கிளியராக இல்லை, பட் இன்னும் வேற இடங்களெல்லாம் நிறைய இருக்குது. அந்த இடத்துலலாம் சூப்பராக உங்களுக்கு தண்ணி செம குவாலிட்டியாக இருக்கிற இடத்துக்கெல்லாம் கூட்டு போவாங்க. அப்போ நீங்கள் பார்ப்பீங்க இந்த மீனெல்லாம் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இவங்க கொஞ்சம் பிரெட் எல்லாம் வச்சிருந்தாங்க எங்களுக்கு தர்றதுக்காக. ஸோ அதெல்லாம் எங்கள் கையில் கொடுத்தாங்க. அதெல்லாம் போட்டு மீனை நிறைய வர வச்சோம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கையிலேருந்து மீன் ஃபுட்டை சாப்பிட்றத பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் இந்த மீன் கூட நம்ம ஸ்விம் பண்ணிக்கிட்டே அதோட நேச்சுரலான ஹேபிட்டாட்ல நம்ம கூட ஸ்விம் பண்ணி இதுக்கு ஃபுட்டு கொடுக்கும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுபவமாக இருந்தது. இப்போ அதை முடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம அடுத்த லொக்கேஷனுக்கு நம்ம போக போகிறோம் கைஸ்.
ஓகே கைஸ், இப்போது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஷார்க் பாயிண்டில் ஒரு ஸ்னார்க்லிங் முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போது இன்னொரு இடம் பேம்பு ஐலாண்டு. இந்த பேம்பு ஐலாண்ட்லேயும் இப்போ ஒரு ஸ்னார்க்லிங் இருக்குது. ஸோ இப்போ நம்ம எடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்னார்க்லிங் இது activities. So tour package, snorkelling tour package. So அதனால் இப்போ வந்து அடுத்தது இப்போ பேம்பு ஐலாண்ட் வந்திருக்கோம். அங்கேயும் ஒரு ஸ்னார்க்லிங் ஸ்பாட் இருக்குது. அங்கே ஸ்னார்க்கிள் பண்ண போகிறோம். ஸ்னார்க்கிள்லாம் வேறு ஒன்றும் இல்லை, கண்ணாடி போட்டு மைக் ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுதான் ஸ்னார்க்லிங்கு. ஸோ அதுதான் பண்ண போகிறோம். இப்போ அடுத்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸாக நீங்கள் பார்த்த அந்த ஷார்க் பாயிண்டில் அந்த அளவுக்கு நல்லா இல்லை ஸ்னார்க்லிங்கு. அதை ஏன்னா வாட்டர் குவாலிட்டி அந்த அளவுக்கு இல்லை. பட் எனக்கு இது வந்து கொஞ்சம் நல்லா தெரியுது, அடிமட்டம் வரைக்கும் தெரியுது. நல்லா தண்ணி நல்லா கொஞ்சம் கிளியராக இருக்க மாதிரி ஒரு ஃபீலு. ஏன்னா ஒயிட் சாண்டு அங்கே பாருங்கள், இது ஒரு white sand beach. So I think இது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு இது கொஞ்சம் இன்னும் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், உள்ளே போனால் தான் தெரியும். பார்ப்போம், இங்கே பண்ணி பார்ப்போம் ஸ்னார்க்லிங் எப்படி இருக்குன்ட்டு.
ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு இந்த லொகேஷனில். என்னன்னா, நான் இந்த டூர் பேக்கேஜ் வாங்கும்போது மாயா பே போகணுன்னா மட்டும் நீங்கள் இந்த 400 தாய்பாட்டை நீங்கள் பே பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த டூர் கைடு இவர் என்ன சொன்னார்னா, பேம்பு ஐலாண்டுக்கும் நீங்கள் போகணுன்னா இந்த 400 தாய்பாட்டு நீங்கள் பே பண்ணணும், இல்லைனா நீங்கள் பேம்பு ஐலாண்டுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இங்கே பே பண்ணிருங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லையே, இந்த டூர் பேக்கேஜ் சேல் பண்ணுறவங்க என்ன சொன்னாங்கன்னா மாயா பேக்கு மட்டும் தான் சொன்னாங்க 400 தாய்பாட்டுன்னு. நான் அது வேண்டான்னு சொன்னேன். ஸோ பேம்பு ஐலாண்டுக்கு நீங்கள் சொல்லவே இல்லையே, இப்போ ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
When I booked the tour, they said only for Maya Bay 400. You didn't say for bamboo.
Bamboo same to same, you know.
You said only for Maya Bay. Now you are changing it, no?
Yes, can you pay bamboo includes Maya Bay for include? You know, Bamboo Island, Tuna Lam for the park take care of the beach.
Where are they having any counters?
Huh?
Any counter to pay?
Can you pay now?
I'm asking you, Bamboo Island has any counter to pay?
Huh?
Anywhere to pay Bamboo Island?
Yes, can you pay Bamboo Island?
Where? Where?
For National Park, right?
Where?
National Park.
You said only for Maya Bay, right?
Yes, include, include.
But you said only for Maya Bay. You're lying.
Yeah, one time 400 for the boat, right?
For both, they didn't say. They told me, like, I already visited Maya Bay.
Yeah.
3 days back. What they said was like, you don't have to pay for Maya Bay if you don't want to go.
Yeah, maybe for a short trip it was only Maya, and then for the whole day it was Bamboo and Maya as well.
Oh, okay, all right.
Coming.
So இது இவங்க தப்பா இல்லை அங்கே இருக்கிறவங்க தப்பான்னு எனக்கு தெரில. பட் பார்ப்போம், செக் பண்ணி பார்ப்போம். Will check.
Okay, maybe put it back.
Yeah, thank you.
Alright, so நம்ம இப்போ இங்கே no, I don't want, I don't want.
So அதுக்கப்புறம் வேறு வழி இல்லை. இது வந்து அவங்க தப்பா, பேக்கேஜ் சேல் பண்ணவங்க தப்பா, இல்லை இவங்க பொய் சொல்கிறாங்களான்றது எனக்கு தெரியல. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே போட்லேயே உட்காந்துக்கிறேன், நான் போகல அப்படின்னு சொல்லிட்டேன். மீதி இருக்கவங்க எல்லாருமே அங்கே போயிட்டாங்க பேம்பு ஐலாண்டுக்கு. ஸோ இங்கே ஸ்னார்க்லிங்கும் பண்ணிக்கலாம், இந்த ஐலாண்டும் சுற்றி பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அவங்களே பேசினாங்க, ஸோ இங்கே பார்க் ஃபீ பே பண்ணியே ஆகணும், ஸோ அப்போ தான் நீங்கள் பேம்பு ஐலாண்டும் போக முடியும், மாயா பேக்கும் போக முடியும். ஸோ நீங்கள் அந்த 400 ரூபா பே பண்ணாதான் நான் உங்களை இங்கே அலோவ் பண்ண முடியும். இப்போ நீங்களே போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே நோட் பண்ணி வச்சுப்பாங்க, நோட் பண்ணி வச்சுட்டு எங்ககிட்ட அந்த காசை கேட்பாங்க அப்படின்னு இவர் சொல்றாரு. ஆனால் என்னால் அதை நம்ப முடியல. நம்ம போட்டு மட்டும் நிற்கல, எங்கள் பல போட்டு வந்து நின்றுட்டு இருந்தது இதேமாரி. ஸோ எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க, எந்த போட்டில் யார் வந்தாங்கன்றதெல்லாம் கிளியராக செக்கெல்லாம் பண்ண முடியாது. ஸோ ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவங்க ஃபுட்டு கொடுத்தாங்க. ஃபுட்டு அந்த அளவுக்கு நல்லாவே இல்லை, ரொம்பவே சுமார். நார்மல் ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி தான் இருந்தது, பெருசாலாம் ஒன்றுமே இல்லை. அவங்க அவங்க சாப்பிட்றதுக்காக தனியாக ஃபுட்டு வச்சுருந்தாங்க, இந்த போட்டை ஓட்டுறவரும் சரி, இந்த டூர் கைடும் சரி. ஸோ அது எனக்கு கொஞ்சம் கொடுத்தாங்க. அது என்னன்னு கேட்டப்போ போர்க்குன்னு சொன்னாங்க. போர்க் குழம்பு சரியான காரமாக இருந்தது, பயங்கர உரப்பாக இருந்தது. பட் இருந்தாலும் ரொம்பவே நல்லா இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது இவங்க வீட்டிலேயே சமைச்சது போல இருக்கு. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. பட் நான் எனக்கு கிடைச்ச ஃபுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க எல்லாருக்குமே அதே ஃபுட்டு தான் போல. ஒரு வாட்டர் பாட்டிலும் கொடுத்தாங்க, அவ்வளோதான். ஸோ இது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்றவங்கெல்லாம் வந்தாங்க, மற்றவங்கெல்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஸோ அவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது பொறுமையாக போட்டை ஓட்டிட்டு அடுத்த லொக்கேஷனுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ அகெயின் ஐலாண்டுக்கு வந்திருக்கோம், phi phi ஐலாண்டுக்கு வந்திருக்கோம். எதுக்குன்னா இப்போ இன்னும் கொஞ்சம் பேர் ஏற்ற இருக்கான். ஸோ அதனால் அகெயின் இங்கே வந்து ஏற்றுறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ எஸ், I think 2 பேருன்னு நினைக்கிறேன். ஏற்றிட்டு இப்போ அடுத்த டெஸ்டினேஷனுக்கு போக போகிறோம். 2 பேர் வர போகிறாங்க. ஓகே ஓகே, 2 பேரும் ஏற்றிட்டாங்க. ஸோ அகெயின் கிளம்ப போகிறோம்.
ஸோ இப்போ அடுத்த ஸ்பாட்டுக்கு போயிட்டுருக்கோம் கைஸ். அடுத்த ஸ்பாட்டு ஏதோ
அடுத்த லொகேஷன் எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகெயின் ஒரு ஐலாண்டு தான். இதுக்கு பேர் மங்கி பீச்னு சொல்லுவாங்க. இந்த மங்கி பீச்சில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன தீவு. இந்த சின்ன தீவில் ஏகப்பட்ட குரங்குங்க இருக்கும். ஆல்ரெடி ப்ரீவியஸாக நம்ம phuket லேருந்து நம்ம வந்த பிபி டூரில் ஜஸ்ட் சும்மா காமிச்சிருப்பாங்க, ஒரு 2 நிமிஷம் மட்டும் போட்லேயே உட்காந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் வேற இடத்துக்கு போயிட்டோம். பட் இவங்க இங்கே என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளை இங்கே இறக்கி விட்டுட்டாங்க. குரங்குங்க எதுவும் பார்க்க முடியல, ஏன்னா தண்ணி ரொம்பவே மேலே ஏறி வந்திருந்தது, அலையெல்லாம் அடிக்குது, இடமே இல்லை அந்த குரங்கெல்லாம் நிற்கிறதுக்கு. ஆனால் இந்த இடம் பார்க்கறதுக்கு வேற லெவலில் பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருந்தது. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. இந்த தண்ணி கலரை பாருங்க, தரை அவ்வளோ க்ளீனாக தெரியுது. அண்ட் இந்த அளவுக்கு க்ளீனான வாட்டர் வந்து ஸோ இடமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அதனால பார்க்க.
ஸோ இதுதான் கைஸ் தாய்லாண்டு. நீங்கள் என்ன தான் bangkok, பட்டாயா இங்கெல்லாம் சுற்றினீங்கனாலும் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான இடங்கள் பார்க்கும்போது தான் ஒரு பயங்கரமான சந்தோஷம் இந்த மாதிரி இடத்த சுற்றி பார்க்கும்போது தான் இருக்கும். அதை விட்டுட்டு bangkok, பட்டாயெல்லாம் சுற்றினீங்கன்னா சுத்தமாக வேஸ்ட்டு கைஸ். என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மெமரபிளான இடங்களா இருக்கும் இது எல்லாமே. எவ்வளோ காலம் ஆனாலும் நீங்கள் இதை யோசிச்சு பார்க்கும்போதும் இந்த இடத்துல எடுக்கிற ஃபோட்டோஸ் இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது உங்களுக்கே அறியாத ஒரு பயங்கரமான சந்தோஷம் உங்களுக்கு ஃபீல் ஆகும். பட்டாயாலையும் உங்களுக்கு கோரல் ஐலாண்டுன்னு கூட்டிகிட்டு போவாங்க டூர் இதே மாதிரி. ஏன்னா பட்டாயா பக்கத்துலேயே ஒரு 2-3 சின்ன சின்ன ஐலாண்ட்ஸ் இருக்கு, அங்கே கூட்டிட்டு போவாங்க. ஆனா இந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லா அங்க இருக்கவே இருக்காது. ஆல்ரெடி அந்த கோரல் ஐலாண்ட் வீடியோ நம்ம சேனல்ல போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன். இந்த phi phi island இந்த மாதிரி இருக்கிற ஐலாண்டை கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா அது ஒண்ணுமே இல்லை கை, சுத்தமா வேஸ்ட். இது எந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க இந்த இடத்த.
கிரேசில எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, சான்ஸே இல்லை.
ஸோ இந்த இடத்த பாருங்க எந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே நான் இறங்கி பொறுமையாக எல்லா இடத்தையுமே சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனேன். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது அண்ட் வேற லெவலில் ஒரு சந்தோஷமாக இருந்தது எனக்கு. இவ்வளோ அழகான இடங்களெல்லாம் நம்ம சுற்றி பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக நம்மளுக்கு ஃபீல் ஆகும். ஸோ நீங்கள் ஒரு ஹனிமூன் கப்புள்ஸாவோ இல்லை சோலோவாக வரீங்கன்னா, என்ன மாதிரி ஃபேமிலியாக வரீங்கன்னா கூட கண்டிப்பாக வேற லெவலில் என்ஜாய் பண்ணுவீங்க. இது கம்ப்ளீட்லி சேஃப். இங்கே எல்லாமே பர்ஃபெக்டாக க்ளீனாக சேஃபாக நடக்கும் எல்லாமே. நீங்கள் இந்த டூர் கைட்ஸு இவங்களெல்லாம் பற்றி நீங்கள் பெருசாக வரி பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாருமே சேஃப் தான். பட் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். மற்றபடி நீங்கள் வரும்போது கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு டூர் பேக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்க, ஃபேமிலியோடு வரும்போது ஒரு டூர் பேக்கேஜ் எடுத்தீங்கன்னா ரொம்பவே சேஃபாக இருக்கும். ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் பெருசாக இருக்காது. ஸோ bangkok அண்ட் பட்டாயா போகாதீங்க கைஸ், இங்கே வாங்க கைஸ், phuket வாங்க, phi phi island வாங்க. இதுதான் தாய்லாண்டு.
ஓகே கைஸ், இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா வைக்கிங் கேவுக்கு தான் போயிட்டுருக்கோம். This Viking cave like இன்னொரு 2 மினிட்ஸில் ரீச் ஆகிடும், ஆல்மோஸ்ட் there. இதுதான் வைக்கிங் கேவு. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கூடு கட்டியிருக்கு பார்த்தீங்களா, இந்த கூடு மாதிரி சின்ன சின்னதாக ஹேங்கிங் மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு டைப் ஆஃப் பேர்டு கூடு கட்டுறது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெரி எக்ஸ்பென்சிவ். அது வந்து நிறைய மெடிசினல் வேல்யூஸ் இருக்கிறது. ஸோ மெடிசன் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்க. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். நெக்ஸ்ட் ஸ்பாட்டு எங்கேன்னு தெரில எனக்கு. பட் ஓ ஓகே, மாயா பே தான் நினைக்கிறேன். This is Maya Bay, Maya Bay தான் நினைக்கிறேன். I think Maya Bay. பார்ப்போம்.
They said you are shark expert.
Ah, yes.
Where shark? You are not showing me shark.
Can me not sure have the shark or no? Me no guarantee.
Here they won't come?
So you want to see for the shark? Me go to the rock. Maybe shark.
Oh, only sides. Oh, okay.
And anybody snorkeling here? But stop here 30 minutes. Snorkeling, no jump, huh? Be careful the rock. And can you snorkeling? No splash in the rock and color. Be careful the sea urchin.
Sea urchin.
Yes, be careful. Yeah.
Come.
அடுத்து இன்னொரு ஸ்நார்க்லிங் ஸ்பாட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இந்த ஸ்நார்க்லிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா டைவிங் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே நிறைய சீ அர்ஜென்ஸ் நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த முள்ளு முள்ளாக இருக்கும் இல்லையா, கடல் உயிரினம் ஒன்று, அது நிறைய இருக்கும். ஸோ அதனால் டைவ் பண்ணாதீங்க, குதிக்காதீங்க, ஜஸ்ட்டு சும்மா ஸ்நார்க்லிங் மட்டும் பண்ணுங்க லைட்டாக அப்படின்னாங்க. அப்புறம் தான் நான் கேட்டேன், இங்கே எங்கே ஷார்க்கு அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ஆனால் நாங்கள் எந்த ஷார்க்கும் பார்க்கல. இங்கே ரொம்ப நேரம் நான் ஸ்நார்க்லிங் பண்ணி பார்த்தேன். இந்த ஓரத்தில் தான் இந்த ஷார்க் வரும் அப்படின்னு சொன்னார். நான் நிறைய சுற்றி சுற்றி பார்த்தேன், ஸ்நார்க்லிங் பண்ணி எங்கேயும் பார்க்கல. நிறைய கலர்ஃபுல்லான ஃபிஷ்ஷஸ் பார்த்தேனே தவிர ஷார்க் எங்கேயும் பார்க்கல. அண்ட் நிறைய கோரல்ஸ் இருந்தது. அண்ட் இவங்க சொன்ன மாதிரியே இங்கே ஜம்ப் பண்ணியோ டைவ் பண்ணியோ நம்ம ஸ்விம் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் ரொம்ப ஆழம் கிடையாது, கால் எட்டுற அளவுக்கு ஆழம் கிடையாது. ஆனால் 1-2 பேர் அந்த கோரல் மேலெல்லாம் காலை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஸ்நார்க்லிங் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மேலே வந்துட்டேன். மேலே வந்ததுக்கப்புறம் நான் கேட்கும்போது தான் பார்த்தா ஷார்க்கை பார்த்தீங்களா இல்லையான்னு என்கிட்ட கேட்குறாரு. நான் சொன்னேன் இல்லையே நான் பார்க்கலன்னு சொன்னப்போ அவர் அதை பாருங்க அந்த சைடு போது பாருங்கன்னு சொன்னார். ரொம்ப சின்ன ஷார்க்கு அப்படின்னாரு. நான் மேலேருந்து பார்க்கும்போது எனக்கும் லைட்டாக தெரிஞ்சுது. ஆனால் அது ரொம்ப சின்ன ஷார்க்காக இருந்தது. ஸோ நம்ம அந்த இடமும் ரொம்ப பெருசு. ஸோ அது எங்கே சுற்றிட்டு இருந்தது, நம்ம எங்கே சுற்றிட்டு இருந்தோம்னு எனக்கு தெரில. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி அது மிஸ் ஆகிடுச்சு அதை பார்க்கறதுக்கு. ஸோ இங்கே ஸ்நார்க்லிங் முடிச்சதுக்கப்புறம் அடுத்த இன்னொரு பியூட்டிஃபுல்லான ஒரு லொக்கேஷனுக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். இந்த லொக்கேஷன் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெலே லகுன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மலைகளெல்லாம் நிறைய இருக்கும். ஆனால் இதுக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு என்ட்ரன்ஸ் தான் இந்த இடத்துக்குள்ளே. அதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு காலனி மாதிரி போகும். எக்ஸாம்பிள் அதை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய மலைகள் இருக்கும். இது ஒரு டெட் எண்ட் காலனி மாதிரி இருக்கும். ஸோ இதுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா கொஞ்சம் டீப்பான இடம் இருக்கும் லாஸ்ட்டில்.
ஆனால் அதுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் வந்து கொஞ்சம் டெப்த்து கம்மியாக இருக்கும். ஒரு ஆள் நின்னா நம்ம கழுத்து வரைக்கும் இருக்கிற அளவுக்கு தான் இருக்கும் தண்ணி, கழுத்தோ செஸ்ட் வரைக்கும் இருக்கிற அளவுக்கு தான் இருக்கும் தண்ணி. ஸோ என்ஜாய் பண்ணலாம் நம்ம அங்கே ஸ்விம் பண்ணி. போன phi phi island டூரில் வந்தப்போ ரொம்ப ஆழமாக இருக்கிற இடத்துல தான் நம்ம போட்டை நிறுத்தி அங்கே தான் ஸ்நார்க்லிங் பண்ண விட்டாங்க. பட் இவங்க வந்து ஆழம் இல்லாத இடத்துல நிறுத்திட்டு இங்கே நீங்கள் ஸ்நார்க்லிங் பண்ணிக்கோங்க இல்லை ஸ்விம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஸ்விம்மிங் தெரியாதவங்க எல்லாரும் கூட இறங்கி கூட இங்கே ஸ்விம் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாருமே இறங்கி இங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஃபோட்டோஸ் நிறைய எடுத்தாங்க, ஃபோட்டோஸ் மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டாங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்தது இந்த இடம். ஸோ இந்த மாதிரி தான் தாய்லாந்தில் ஏகப்பட்ட பியூட்டிஃபுல்லான ஸ்பாட்ஸ் நிறைய இருக்கும். தாய்லாந்து சவுத் தாய்லாந்து தான் தாய்லாந்து ஒரிஜினலான தாய்லாந்து, ஒரு பியூட்டிஃபுல்லான தாய்லாண்டுன்னு சொல்லலாம். நார்த் சைடுன்னு பார்த்தீங்கன்னா பட்டாயா, bangkok எல்லாம் வரும். ஸோ அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட் இருக்காது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. இது நம்ம எங்கே போனாலும் வேறு எந்த கண்ட்ரி போனாலும் இந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்காது. ரொம்பவே அழகான இடம். நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், நிறைய மெமரிஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே கைஸ், இப்போ அடுத்த லொக்கேஷனுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ என்ன லொக்கேஷனுக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாயா பே.
ஓகே கைஸ், இப்போது மாயா பேல இருக்கோம். ஆல்ரெடி phi phi island டூரில் பார்த்துருப்பீங்க மாயா பே. நான் இப்போது மாயா பே உள்ளே போக போகிறது கிடையாது. I am going to stay here. So எப்படி இருக்குது பாருங்கள் கூட்டம். சி எவ்வளோ ரஷ்ஷு பாருங்கள். அகெயின் ரெண்டு பேரை ஏற்றுனாங்கல்ல இப்போ திருப்பி phi phi island போயிட்டு அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா 200 தாய்பாட் வாங்கிட்டாங்க. 200 தாய்பாட்டு வந்து வெறும் மாயா பேக்கு மட்டும். ஏன்னா நம்ம மார்னிங்கே வந்து பேம்பு ஐலாண்டு போனோம். அங்கேக்கும் மாயா பேக்கும் சேர்த்து 400 ரூவா சொன்னாங்க என்கிட்ட, எக்ஸ்ட்ரா வேணும்னு. நான் சொன்னேன் எனக்கு வேண்டாம், நான் ஆல்ரெடி நான் பார்த்துட்டேன் அப்படின்ட்டு. ஸோ அதனால் என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா மாயா பேக்கு மட்டும் நீங்கள் 400 தாய்பாட் பே பண்ணுற மாதிரி இருக்கும்னாங்க. Bro over, we are going home, that's all, that's all.
You? We going home by 7:30.
Now next where?
Next way, snorkeling.
Snorkeling again?
Yeah. Okay.
Hey, no.
Yes. After Maya Bay, can you snorkeling?
Where? Where?
That side.
Huh?
That side.
Back side.
That side. That.
That side, snorkeling.
Yeah.
They won't allow, no?
Huh?
They won't allow Maya Bay snorkeling.
Yeah.
They will allow.
Yeah.
தெரில, ஃபன் பண்ணுறாரா என்னன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு மாயா பேல வந்து அதுக்கு மேலே ஸ்னார்க்லிங் அலௌடு கிடையாது. பார்ப்போம், இன்னொரு இடம் ஸ்னார்க்லிங் இருக்குது அப்படின்றாரு, பார்ப்போம்.
நான் போட்டில் உட்காந்துருக்கும் போது தான் நான் கவனிக்கிறேன், நிறைய ஃபிஷ்ஷஸ் தெரிஞ்சுது. அண்டு ரொம்பவே நீட்டாக இருந்தது தண்ணி, அண்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ சரி நம்ம சும்மா தானே உட்காந்துருக்கோம், ஒரு ஸ்நார்க்லிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இறங்கினேன். அப்போ தான் நம்ம டூர் கைடு சொன்னார், ப்ரெட்டு கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, வேணா அதை ஃபீட் பண்ணுங்கள், நிறைய ஃபிஷ்ஷஸ் வரும் அப்படின்னு சொன்னார். அதேமாதிரி ஆப்போசிட்டில் இருக்க ஒரு போட்டில் இருக்க ஒரு அங்கிளும் ஃபீட் பண்ணிக்கிட்டு இருந்தார் ஃபிஷ்ஷஸ்க்கு. ஸோ நிறைய ஃபிஷ்ஷஸ் அந்த ப்ரெட்டு சாப்பிட்றதுக்காக வந்தது. ப்ரெட்டு கையில் வச்சிருந்தா ஈஸியாக இதுங்க நம்ம கையிலேருந்து வாங்கி சாப்பிட்ருதுங்க அண்ட் எஸ்கேப் ஆகி ஓடிடுதுங்க. ஸோ சரி நம்ம ஒரு கவரில் போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவரில் போட்டுட்டு நான் உள்ளே இறங்கி ஃபிஷ்ஷுக்கு ஸ்லோவாக ஃபீட் பண்ண ஆரம்பித்தேன். ஏகப்பட்ட ஃபிஷ்ஷு எங்கேருந்து தான் வந்ததுன்னு தெரில, அவ்வளோ ஃபிஷ்ஷஸ் வந்துடுச்சு. கொச்ச கொச்ச கொச்சன்னு நிறைய இருந்தது. சடனாக எங்கேருந்து வந்ததுன்னே தெரில, அவ்வளோ ஃபிஷ்ஷஸ் வந்துடுச்சு. ஏன்னா நான் ரொம்ப நேரமாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன், அந்த அளவுக்கு இல்லை, ஒரு 20-30 ஃபிஷ்ஷஸ் நான் பார்த்தேன். சரி சுற்றிக்கிட்டு இருக்குங்க எல்லாம் கும்பலா அப்படின்ட்டு. ஆனால் நான் உள்ளே இறங்கி இப்படி கவரில் ஃபீட் பண்ண ஆரம்பித்த உடனே எங்கேருந்து தான் இவ்வளோ ஃபிஷ்ஷஸ் வந்ததுன்னே எனக்கு தெரில, அவ்வளோ ஃபிஷ்ஷஸ் வந்து சூழ்ந்துருச்சு என்ன. பாருங்க. அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறமும் கவர் எடுத்துக்கிட்டு நான் கேலி கவரோட நான் ஸ்விம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் கூடயே ஸ்விம் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருந்ததுங்க எல்லாம். பார்க்கவே செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்தது, செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கைஸ். இந்த மாதிரி நம்ம கடலுக்குள்ள அதோட நேச்சுரலாக இருக்கிற இடத்துல ஃபிஷ்ஷஸ் கூட நம்ம ஸ்விம் பண்ணிக்கிட்டே அதுங்களுக்கு ஃபீட் பண்ணும்போது அதோட அனுபவமே டிஃப்ரெண்ட்டு. ஸோ நிறைய ஃபிஷ்ஷஸை நான் கேட்ச் பண்ண பார்த்தேன், ஆனால் ஒன்று கூட மாட்டலை. செம்ம கேடியாக இருக்குது, எல்லாம் டக்கு டக்குன்னு ஓடிடுதுங்க. நான் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ அது சொல்லும், நான் வருஷா வருஷம் எத்தனை பேரை நான் டெய்லி பார்க்குறேன்டா இந்த மாதிரி ஒன்ன மாதிரி சிக்குவேனா நான் அப்படின்ற மாதிரியே இருந்தது எல்லாம். நிறைய ட்ரை பண்ண பிடிக்கிறதுக்கு, ஆனால் எதுவுமே மாட்டல. ரொம்ப ரொம்ப உஷாராக இருந்தது. எப்படி தான் டைம் போச்சுன்னு தெரில. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன் இங்கேயே இந்த ஸ்னார்க்லிங் பண்ணிட்டு. அதை முடிச்ச உடனே கரெக்டாக நம்ம குரூப்பில் இருக்கவங்க எல்லாம் வர ஆரம்பிச்சாங்க. மாயா பேயை பார்த்து முடிச்சுட்டு பிக்கப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த லொக்கேஷனுக்கு போக போகிறோம்.
ஸோ அடுத்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். இங்கேயும் ஸ்னார்க்லிங் போல்.
Okay, anybody?
wow, எப்படி இருக்கு பாருங்க
Or the beach, Maya Bay. This Maya Bay or the beach.
Maya Bay. ஓ, மாயா பே பாருங்க. இதுதான் மாயா பே. ஆக்சுவலி நம்ம அங்கே தான் நடந்து வருவோம். phi phi island டூரில் பார்த்துருப்பீங்க. அப்படியே நடந்து போய் அங்கே வரைக்கும் போகணும். I think அங்கேயா? No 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 no, somewhat around here. எனக்கு தெரிஞ்சு அங்கெங்கேயோ தான் நினைக்கிறேன். அங்கெங்கேயோ நம்ம இருந்தோம். செம்ம அழகாக இருக்குல்ல.
அடுத்தது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்நார்க்லிங் ஸ்பாட்டு. அகெயின் ஒரு ஸ்நார்க்லிங் ஸ்பாட்டு கூட்டிகிட்டு போனாங்க. இங்கேயும் நீங்கள் ஸ்நார்க்லிங் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு வந்துட்டு இங்கே ஸ்நார்க்லிங் பண்ணுறதுக்கு எனக்கு ஐடியா இல்லை. ஏன்னா 15 மினிட்ஸ் தான் சொன்னாங்க. நான் கேமராவை மாற்றி டைவிங் கேஸு, இந்த வாட்டர் ப்ரூஃப் கேஸு இதெல்லாம் மாட்டிட்டு நான் இறங்குறதுக்குள்ளே டைம் போயிடும். ஸோ அதுக்கப்புறம் நான் திருப்பி வந்துடணும். 5 நிமிஷம் உள்ளே செலவு பண்ணிட்டு திருப்பி உள்ளே வரணும். எனக்கும் ஆல்ரெடி டயர்டாக இருந்தது. ஸோ நான் இங்கே வந்து ஸ்நார்க்லிங் பண்ணலை. அண்ட் இங்கேயும் ரொம்ப ஆழம் இருக்குன்றதுனால பெருசாக ஃபிஷ்ஷஸ் எதுவும் பார்க்குற அளவுக்கு நம்மளுக்கு இங்கே கிடைக்காது எந்த சான்ஸும். ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அடுத்த டெஸ்டினேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன் செட்டு தான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சன் செட் நல்லாயிருக்கும், இங்கே தான் சன் செட் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல நிறுத்துனாங்க. அங்கே கொஞ்சம் பாட்டும் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ரிலாக்ஸ்டாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாருமே போட்டில் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த சன்செட்டையும் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. ஏன்னா ஒரு ஈவினிங் டைமு நடு கடலில் உட்காந்து சன்செட்டை பார்க்குறது ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ அதை தான் இப்போ நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே நிறைய ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டாங்க எல்லாருமே. அண்ட் அதுக்கப்புறம் தான் நம்ம டூர் கைடு சொன்னாங்க, இன்னொரு டெஸ்டினேஷன் இருக்குங்க, அது நீங்கள் போகணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அது ஆக்சுவலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளாங்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கடலில் பார்த்தீங்கன்னா இந்த கலர் கலராக இந்த ஒரு மாதிரி ப்ளூ கலரில் லைட் வர மாதிரி இருக்கும். நம்ம கையால் நம்ம தண்ணியை வந்து ஸ்ப்ளாஷ் பண்ணாலோ இல்லை போட்டு போகும்போதோ பார்த்தீங்கன்னா வாட்டர் ஸ்ப்ளாஷ் ஆகும்போது ஒரு ரேடியம் மாதிரி இருக்கிற கலரில் வந்து ப்ளூ ரேடியம் மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு லைட் வர மாதிரி தண்ணியிலேருந்து வர மாதிரி ஒரு இதெல்லாம் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ரொம்பவே ப்ராப்ளமானது. அப்படியே ஒரு மேஜிக்கலாக இருக்கும் அது பார்க்குறதுக்கே. அது இங்கே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க, ஒரு ஸ்பாட் இருக்குது அப்படின்னாங்க. பட் மோஸ்ட்டாக இருக்க யாருக்குமே அது வந்து வேண்டாம், எல்லாருமே வந்து வேணாம், நாங்கள் வரல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மெஜாரிட்டியாக நான் ஒருத்த மட்டும்தான் வந்து நான் போகணும் அப்படின்னு சொன்னேன். மீதி எல்லாருமே போகிறதுக்கு விருப்பப்படலை. அதனால் அங்கே கூட்டிகிட்டு போகல நம்மளை.